முதல் வாசகம். இறைவாக்கினர் பாரூக்கு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்திலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய. நீங்கள் சொல்ல வேண்டியது, நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீதி உரியது. ஆனால் நமக்கும் யூதாவின் மக்கள், எருசலேமின் குடிகள், நம் அரசர்கள், தலைவர்கள், குருக்கள், இறைவாக்கினர்கள், மூதாதையர்கள் ஆகிய அனைவருக்கும் இன்று போல் தலைக்குனிவுதான் உரியது. ஏனெனில் ஆண்டவர் முன்னிலையில் நாம் பாவம் செய்தோம். நாம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியவில்லை. அவரது குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை. நம் கடவுளாகிய ஆண்டவர் நம் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த நாளிலிருந்து இன்று வரை நாம் அவருக்கு பணிந்து நடக்கவில்லை. அவரது குரலுக்கு செவிசாய்ப்பதில் ஈடுபாடு கொள்ளாமல் இருந்துவிட்டோம். ஆகவேதான் பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை நமக்கு கொடுத்த பொருட்டு எகிப்து நாட்டிலிருந்து நம் மூதாதையரை ஆண்டவர் அழைத்து வந்தபொழுது அடியாரான மோசே வழியாக அவர் அறிவித்திருந்த கேடுகளும் சாபங்களும் இன்று வரை நம்மை தொற்றிக் கொண்டு உள்ளன. மேலும் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மிடம் அனுப்பி வைத்த இறைவாக்கினர் வாயிலாக பேசிய சொற்கள் எவற்றையும் நாம் செவி சாய்க்கவில்லை. மாறாக நம்மில் ஒவ்வொருவரும் நாம் தீய உள்ளத்தின் போக்கிலேயே நடந்தோம். வேற்று தெய்வங்களுக்கு ஊழியம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் தீயன புரிந்தோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதிமூணிலிருந்து பதினாறு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, கொரேசின் நகர் நகரே, ஐயோ உங்களுக்கு கேடு! பெத்சாயிதா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர், சீதோன் நகரில் செய்யப்பட்டு இருந்ததால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடையை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாட்களில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகுமே, நீ வானளவை உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாள வரை தாழ்த்தப்படுவாயோ?
உங்களுக்கு செவிசாய்ப்பவர் எனக்கு செவிசாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பியவரையே புறக்கணிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, ஜெபமாலை மாதத்தினுடைய மூன்றாவது நாளாகிய இன்று அன்னையின் ஜெபமாலையை பற்றி உங்களோடு சிந்திக்க விளைகிறேன். அது சிறப்பு, அந்த வழிமுறை, அதனுடைய தனித்தன்மையை பற்றி உங்களோடு உரையாட விரும்புகிறேன், பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் மானிட குலத்திற்கு, கிறிஸ்தவ கத்தோலிக்க சமூகத்திற்கு கொடுத்த உயரிய கொடை திரு ஜெபமாலை. It's a gift of our Mary. திரு ஜெபமாலையை கையில் ஏந்தி நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் ஜெயம் பெறுகிறோம், வெற்றி காண்கிறோம், நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைகிறோம், பல நேரங்களிலே தீய சக்திகளிலிருந்து விடுதலை அடைகின்றோம். நம்முடைய வாழ்வில் குழப்பமான நேரங்களில் திரு ஜெபமாலை நம்ம கையில் இருக்கின்ற பொழுது அது நமக்கு துணிச்சலை தருகிறது, தீர்வையும் கொடுக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த திரு ஜெபமாலையை நாம் கையில் ஏந்துவோம், வெற்றி பெறுவோம். அன்பிற்கினியவர்களே, திரு ஜெபமாலையில் மங்களவார்த்தை ஜெபம் என்று சொல்லப்படுகிற அருள் நிறைந்த மரியே வாழ்க என்கிற இறை வார்த்தையை, குறிப்பாக அன்னை மரியாளுக்கு புனித கபிரியேல் வானதூதர் சொன்ன அந்த வாக்கை நாம் ஒவ்வொரு முறையும் நினைவு கூர்ந்து அவரை புகழ்கின்ற பொழுது அன்னை மரியா அகமகிழ்வடைகின்றார். நம்முடைய வேண்டுதலை கேட்டு நமக்கு தன்னுடைய பரிந்துரை வழியாக ஆண்டவருடைய அருளை நமக்கு நிறைவாக கொடுக்கின்றார். மங்களவார்த்தை ஜெபத்தினுடைய இரண்டாவது பகுதியில அன்னை மரியாவை போற்றிவிட்டு அன்னை மரியாவுடைய பரிந்துரையை நாம் நாடுகின்றோம். இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்கிற அந்த ஜெபத்தை நாம் உச்சரிக்கின்ற பொழுது அன்னை மரியா நமக்காக பரிந்துரைக்கின்றார். அன்பிற்கினியவர்களே, இந்த மங்கள வார்த்தை ஜெபத்தை நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லுகின்ற பொழுது இறை வார்த்தையை திரும்ப திரும்ப நாம் வாசிக்கின்றோம், அதை சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். இறை வார்த்தையின் வழியாக அன்னை மரியாவையும் போற்றுகின்றோம், புகழுகின்றோம். ஜெபமாலையை நாம் ஒவ்வொரு முறையும் ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அன்னை மரியாவின் வழியாக ஆண்டவருடைய அருளையும் நம் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் நிறைவாக நாம் பெறுகின்றோம்.
அன்னை மரியா நமக்கு கொடுத்த இந்த உயரிய கொடையான திரு ஜெபமாலையில் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒட்டுமொத்த வாழ்வையே நாம் சிந்தித்து பார்க்கிறோம். குறிப்பாக திரு ஜெபமாலையின் மறையுண்மைகளில் நாம் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு, பணிவாழ்வு, அவர் பட்ட துன்பங்கள், பாடுகள், உயிர்ப்பு என்கிற நான்கு மறைபொருட்களை சிந்தித்து தியானிக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வையே நாம் சிந்திக்க முற்படுகின்றோம். ஒருபுறம் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கிறோம். இன்னொரு புறம் அன்னை மரியாவி அன்னை மரியாவுக்கு கபிரியேல் வானதூதரால் கடவுளால் சொல்லப்பட்ட இந்த இறை வார்த்தையை திரும்ப திரும்ப சீர்தூக்கி பார்த்து சிந்திக்க முற்படுகின்றோம். இந்த நாளில் நாம் இன்னும் சற்று ஆழமாய் சிந்தித்து பார்ப்போம். இந்த ஜெபமா இந்த திரு ஜெபமாலை குடும்பத்தை ஒன்றிணைக்கிறது, அமைதியில்லாத குடும்பங்களுக்கு அமைதியை கொணர்கிறது, தீய சக்தியிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறது, நம்முடைய வாழ்வை சீராக்குகிறது, ஒட்டுமொத்தமாக நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. இந்த அன்னை மரியா நமக்கு கொடுத்த இந்த உயரிய கொடையை நம்முடைய கைகளிலும் ஏந்தி ஜெபிக்க முற்படுவோம். ஆண்டவர் தாமே கனிவோடு நம்முடைய ஜெபத்தை ஏற்று அன்னை மரியாவின் புகழுரை வழியாக அவர் முன்வைக்கின்ற பரிந்துரைகளை ஏற்று நமக்கு ஆசிருக்கு மேல் ஆசிராக கொடுத்து அவர் என்னாலும் வழிநடத்துவாராக. மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, உம்முடைய அன்பு தாய் எம் மானிட குலத்திற்காக கொடையாக கொடுத்த திரு ஜெபமாலையை கையில் ஏந்தி ஜெபிக்க முற்படுகின்றோம். எங்களை ஆசீர்வதித்தருளும். திரு ஜெபமாலையை ஒவ்வொரு முறையும் யார் யாரெல்லாம் கையில் ஏந்தி ஜெபிக்கின்றார்களோ அவர்களுக்கு அன்னை மரியாவுடைய உன்னதமான பரிந்துரை வழியாக ஆண்டவரே, தகப்பனே, இறைவா, உம்முடைய அன்பையும் அருளையும் ஆசிரியையும் எங்களுக்கு அபரிவிதமாய் கொடுத்தருள வேண்டுமாய் இறைஞ்சுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.